முதலமைச்சர் வந்து தன்னுடைய மா- இந்த மாநிலத்துடைய நிதி உரிமையை கேட்கறதுக்காக நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிருக்கிறாரு. நாங்க யாருக்கும் அடிபணியணும்னு தேவையில்லை, பயப்படவும் அவசியமும் கிடையாது. எதா இருந்தாலும் சட்டப்பூர்வமா சந்திப்போம்.
இன்னைக்கு உலகத்தின் பல நாடுகளில் இருந்து இந்தியர்கள் நாங்கள் திரும்ப பெற்றுக் கொள்கிறோம் இந்தியர்களேன்னு ஐயா மோடி அறிவிச்சா இந்தியா இயங்கிக் கொண்டிருக்கும், உலகம் இயங்காது என்பதை நாம தெரிந்து கொள்ளணும். துபாய் இயங்காது, சவுதி இயங்காது, அமெரிக்கா இயங்காது, அழிச்சு போவோம் இந்தியர்கள் இல்லைன்னா. அதனாலதான் இன்னைக்கு மோடி எங்கே போனாலும் பெருமை. அப்படி தேசம் ஒரு புதிய உச்சத்தை தொட்டுக் கொண்டிருக்கிறது என்பது தெரியுமா? நமது இளைஞர்களுக்கு அதை பற்றிய பாடம் இருக்கா? இதை பற்றிய பெருமையை அவர்களுக்கு நாம் சொல்லுகிறோமா? நமது பத்திரிகைகள் மூலமாக போகிறதா? எதெல்லாம் மக்களுக்கு நியூசன்ஸ் வேல்யூவோ அதெல்லாம் பத்திரிகைக்கு நியூஸ் வேல்யூ. ஒரு மனைவி கணவனுக்கு தேநீர் போட்டு கொடுத்தா, கணவன் வந்த உடனே எனக்கு ஒரு வடை செய்து விடு என்றான், உடனே வடை செய்து கொடுத்தால் அப்படின்னா அது நியூஸ் கிடையாது. கணவன் வீட்டிற்கு வந்து ஒரு வடை வேண்டும் என்றால் உனக்கெல்லாம் ஒரு வடையா என்று எண்ணெய் சட்டியை தூக்கி தலையில் கொட்டினால் அது செய்தி. தமிழ்நாட்டில் ஒரு பத்தாயிரம் பஸ் ஆபரேஷன் தினசரி நடந்துட்டு இருக்கு, பத்தாயிரமோ இருபதாயிரமோ. ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்திலிருந்து கிளம்பிய அந்த பேருந்து சரியாக கோயம்புத்தூருக்கு சரியான நேரத்தில் சென்றதுன்னா அது செய்தி கிடையாது. இடையிலே டிரைவர் போதையிலே தள்ளாடினார், அது போய் மரத்துல போய் மோதினார்னா அது செய்தி. அப்போ விதி விதி நியூஸ் கிடையாது, விதி விலக்கு தான் நியூஸ். ஆனால் அதை தொடர்ந்து நாம் படிக்கும் போது என்ன செய்கிறோம்? இந்த விதி விலக்கு தான் விதியாக இந்த சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறோம். நம்மை சுற்றி தவறான விஷயங்கள் தான் நடந்து கொண்டிருக்கின்றன, நல்ல விஷயங்களே இல்லை என்று நினைக்கிறோம். இன்னும் ஆயிரக்கணக்கான லட்ச இந்த நாடே கெட்டு போச்சுன்னு நினைக்கிறோம். நான் பல சமயங்கள்ல கல்லூரி மாணவர்கிட்ட கேட்டது உண்டு, இந்த நாட்டோட அரசியல்வாதி எல்லாம் மோசம்னு சொல்றவன் கை தூக்கு. கிட்டத்தட்ட எல்லாரும் கை தூக்கிறோம். அரசியல்னாலே அவனுக்கு ஒரு அலர்ஜி. இந்த நாட்டினுடைய அரசு அதிகாரிகள்லாம் சரியில்லைன்னு சொல்றவன் கை தூக்கு தம்பி. கிட்டத்தட்ட ஒரு பாதி பேர் கை தூக்குவான். நான் சொல்வேன், மிச்ச பேர் இன்னும் கவர்மெண்ட் ஆபீஸ்க்கு போயிட்டு வந்ததில்லை, நீ போய் பாரு, அதுக்கப்புறம் அவனும் மோசம்னு சொல்லுவேன். ஆசிரியர்கள் கூட சரியில்லை என்று சொல்லுபவர்கள் கை தூக்கு. கொஞ்சம் பேர் கை தூக்குவான். கடைசியா ஒரு பஞ்சு கேள்வி, எங்க அப்பா அம்மா சரியில்லைன்னு சொல்றவன் கை தூக்குன்னு கேட்பேன். இது வரைக்கும் இந்தியாவில் ஒரு இடத்துல ஒரு மாணவன் கூட எங்க அப்பா அம்மா சரியில்லைன்னு கை தூக்கியதே கிடையாதுங்க. கோடிக்கணக்கான தாயும் தந்தையும் நல்லவர்களாக இருக்கிற ஒரு தேசம் நல்ல நாடாகத்தானே இருக்க முடியும். ஒரு மாணவன் கூட சொன்னது இல்லையா, என் பையன் சரியில்லைன்னு சார் சொன்ன அப்பா அம்மாவை பார்த்திருக்கேன், எங்க அப்பா அம்மா சரியில்லைன்னு சொன்ன பையனை நான் பார்த்ததே இல்லை. அப்போ இவ்வளவு நல்லவர்களை உருவாக்குகிற ஒரு நாடு உலகத்துல எங்கெங்க இருக்கு? எங்கேயும் கிடையாது. இவ்வளவு சேரிட்டி இருக்கிற நாடு எங்கேயும் இல்லை. இவ்வளவு கன்சர்ன் இருக்கிற நாடு எங்கேயும் இல்லை. இத்தனை பேர் கொள்ளையடித்து இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் கொள்ளையடித்த பிறகும் கூட இந்த தேசத்தில் மிச்சம் இருக்கிற அளவுக்கு உற்பத்தி செய்ய தெரிந்த தொழிலாளர்களும் தொழில் முனைவோர்களும் இருக்கிற ஒரு தேசம் உலகத்தில் எங்கேயும் கிடையாது.
இவ்வளவு குழந்தைகளை பெற்றுக்கொள்ள விரும்புகிற நாடு இல்லை. நாம பார்க்கிற ஸ்வீடன், நாம பார்க்கிற சுவிட்சர்லாந்து, ஹாலந்து, போலந்து, இந்த நாடுகள்லாம் இருக்காது ஐம்பது வருஷத்துல உலக வரைபடத்துல. ஏன்? அங்க யாரும் குழந்தை பெற்றுக்கொள்ள முன் வருவதில்லை. கிழடு தட்டி போன நாடுகள், கிரே எக்கானமி, மக்கள் தொகை ரொம்ப வேகமாக குறைந்து கொண்டே போகுது. அங்கே ஆளே இருக்க மாட்டான். இந்தியா மாத்திரம்தான், இந்திய அன்னை மாத்திரம்தான். நீங்க கார்ட்டூன் போட்டீங்கன்னா உலகத்தில் பத்தாயிரம் ஆண்டு காலம் வாழ்ந்த இந்திய அன்னை, ஆனால் கார்ட்டூன்ல பாத்தீங்கன்னா இருபத்தைந்து வயசு பொண்ணு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருப்பா. என்றும் இளமையாக இருக்கிற ஒரு நாடு பாரத நாடு தான். இதெல்லாம் நம்ம நாட்டினுடைய அசட்டுங்க. இதெல்லாம் வெளியில சொல்ல வேண்டாமான்னு கேட்கிறேன். ஒருத்தன் தண்ணியை போட்டுட்டு தள்ளாடிட்டு இருக்கிறான், அவன்கிட்ட போய், டே உங்க அப்பா எப்படிப்பட்டவர் தெரியுமா, உங்க அண்ணன் எப்படிப்பட்டவன் தெரியுமா, உங்க தாத்தா எப்படிப்பட்டவர் தெரியுமா, அவர் வந்தா ஊரே எந்திரிச்சு நின்று கைத்தட்டி வரவேற்கு தெரியுமா, இப்படிலாம் சொல்லி அவனுடைய பெருமையை சொன்னா தானே அவன் திருந்துவான். நான் சரியில்லாதவன், என் பாரம்பரியம் சரியில்லை, எனது முன்னோர்கள் தவறு செய்து விட்டார்கள், இங்க எல்லாம் ஜாதி பேரை சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான், நமது பெண்களை எல்லாம் அடக்கி வைத்திருந்தோம், புருஷன் செத்து போனா நெருப்புல தூக்கி போட்டு கொளுத்தணும், இப்படி இல்லாததும் பொல்லாததுமாக சொன்னா ஒரு இளைஞனுக்கு எப்படி தன்னை பற்றிய பெருமித உணர்வு வரும்? நான் இந்தியன் என்பதில் அவன் ஏன் பெருமை கொள்ளணும்? இப்படி ஒரு கேவலமான நாட்டில் நான் ஏன் பிறந்தேன் என்று வருத்தப்படுவான். நல்ல விஷயங்களை சொல்லுவோம். அமெரிக்கால விவேகானந்தர் கேட்கிறாங்க, உங்க நாட்டுல புருஷன் செத்து போனா பொஞ்சாதியெல்லாம் தூக்கி நெருப்புல போட்டுருவீங்களாமே. அமெரிக்கால கோபம் அப்படி வருது அவருக்கு. ஏன்னா அவங்க அப்பாவே இறந்துட்டாரு, அவங்க அம்மா உயிர் உயிரோட தான் இருக்காங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர் இறந்துட்டாரு, சாரதா தேவி உயிரோட தான் இருக்காங்க. இவங்க சொல்ற வங்காளத்திலே மகாபாரதத்துல குந்தி உயிரோட தான் இருந்தா, புருஷன் செத்து போனா. ராமாயணத்துல தசரதன் செத்து போனா, மூணு சம்சாரம் கடைசி வரைக்கும் உயிரோட தான் இருந்தாங்க. விதிவிலக்காக நடந்த சம்பவங்களை சொல்கிறீர்கள் சொன்னார் விவேகானந்தர். அவர் சொன்னாரு, இந்த விஞ்ச் ஹட்டுங்கிற பேர்ல உங்க ஐரோப்பா நாட்டுல லட்சக்கணக்கான பெண்களை பட்டப்பகலில் நெருப்பு வைத்து கொளுத்தி கொன்றீர்களே, அதை விடவும் இது ஒண்ணும் மோசம் இல்லைன்னு சொன்னார். வாயை பொத்திக்கிட்டு கம்முன்னு இருந்தான். அவ்வளவு பேரை கொலை பண்ணியிருக்கான் பெண்கள் அமெரிக்கால, ஐரோப்பால. விஞ்ச் ஹண்ட்னு பேரு. அவர்களாம் வாயை திறந்து இந்தியா மீது ஒரு விரலை காட்டக்கூட அவர்களுக்கு யோகியதை கிடையாது. அவ்வளவு மோசமான ஒரு பின்னணியில வாழ்ந்து வந்த தேசங்கள் எல்லாம் நம்மை குறை சொல்கிறார்கள்னா அது காரணம் நாம தான்.
இன்னொருத்தன் கேட்கறான், லாலு பிரசாத் யாதவ், அவனுக்கு ஒன்பது குழந்தை. ஒரு குழந்தைக்கு பேரு மிசா. ஒரு குழந்தைக்கு பேரு என்ன? நீங்க அந்த காலத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க, மிசா மோகன். இந்த ஊர்லயும் மிசாக்காரங்கெல்லாம் நிறைய இருந்திருப்பாங்க இல்லையா? மிசா பாண்டியன், மிசா கருணாநிதி, மிசா ஸ்டாலின், மிசா சிட்டி பாபு, எல்லாம் மிசான்னு ஒரு சட்டம் போட்டு இந்த திமுக காரனை பூரா இந்திரா காந்தி அம்மா புடிச்சு உள்ள வச்சிருச்சு.
ஸ்டாலினை பிடிச்சி உள்ள வச்சிருச்சு. ஸ்டாலின் உள்ள இருக்கும்போது ஒரு போலீஸ்காரர் அடிக்கிறாரு. சிட்டி பாபு அந்த ஸ்டாலின் மேல விழுந்து அவருடைய உயிரை காப்பாத்தினாராம். அதை வந்து இப்ப எல்லா இடத்துலயும் ஒரு போட்டோவா வைக்கிறான். ரஜினிகாந்த் எல்லாம் கூட்டிட்டு போய் காட்டுறான் கவர்மெண்ட் செலவுல. ஸ்டாலின் மிசால இருந்தாரு. அப்ப உதயநிதி வேற தூக்கிட்டு துர்காமா நிக்குது. என்னங்க, மிசா நேரத்துல தான் கல்யாணமே நடந்தது. அப்புறம் எப்படா உதயநிதி வந்தான் கையில கை குழந்தையோட. அது ரஜினிகாந்த் அதை போய் பார்த்துட்டு, ஓ அப்பவே உதயநிதி கல்யாணத்துக்கு முன்னாடி உதயநிதி பிறந்துட்டாரா? எங்க எப்படி எல்லாம் ஏமாத்துறா பாருங்க. இப்ப ஊர் ஊருக்கு ஒரு பேனாவை கொண்டு வர்றான் பாத்தீங்களா? இந்த புத்தக கண்காட்சி, இந்த பேனா வைக்கிறது, ஊர் ஊருக்கு இழுத்துட்டு வந்து எல்லாம் கருணாநிதி, எங்க பார்த்தாலும் கருணாநிதி, இந்த நாட்டுக்கே கருணாநிதி நாடுன்னு பேர் வச்சிருவான் போல் இருக்கு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் கருணாநிதிக்கு சிலை, கலைஞர் நூற்றாண்டு விழா, கருணாநிதி பெயரில் நூலகம், கருணாநிதி பெயரில் கோட்டம், கருணாநிதி பெயரில் நினைவு மண்டபம், எங்க பார்த்தாலும் கருணாநிதி. ஏன்டா இந்த நாட்டுல வேற எவனுமே பிறக்கலையா? இந்த நாட்டுல வேற தலைவனே இல்லையா? கடல்ல கொண்டு போய் பேனா, இதுக்கெல்லாம் எப்படா நிதி கிடைச்சது? மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுப்பதற்கு நிதி இல்லை. யார் சொல்றா? கல்வி அமைச்சர், உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் இல்லையா? கல்வி அமைச்சர் யாருங்க? உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் யாரு? அவர் சொல்றாரு மடிக்கணினி இப்ப நிதி நிலைமை சரியில்லை. ஏண்டா ஊர் ஊருக்கு கருணாநிதி பேனாவை தூக்கிட்டு சுத்துறீங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது, நிதி இருக்குது. உணவு தானியங்களை பாதுகாத்து வைப்பதற்கு கிடங்குகள் கட்டுவதற்கு நிதி இல்லை. மக்களுக்கான வளர்ச்சி திட்டங்களை செய்வதற்கு நிதி இல்லை. ஆனா கருணாநிதி செலவைக்கிறதுக்கு எல்லா விதமான நிதியும் இருக்கு. ஒரு குடும்பம், ஒரு தலைவன், அவன் வாழுவதற்காக இத்தனை அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் பண்ணி இன்னைக்கு போதை மருந்து கடத்தலிலும் நீங்கள் தொடர்புடையவர்களாக இருக்கிறீர்களே, இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணுமா வேண்டாமா? இந்த ஆட்சிக்கு நீங்க தண்டனை கொடுக்கணுமா வேண்டாமா? என்னெல்லாம் பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்த, ஒரு கையெழுத்துல நீட்டை ஒழிச்சிருவேன்னு சொன்னையா இல்லையா? நீ வந்து என்னங்கிற, நாங்க வந்து அறுபது லட்சம் கையெழுத்து வாங்கிட்டோம், இதை என்னடா பண்ணுவ? மாநாட்டில் கொண்டு போய் நாங்க முதலமைச்சர்கிட்ட கொடுப்போம். அவர் என்னடா பண்ணுவார்? அதை கொண்டு போய் அந்த அம்மா திரௌபதி கிட்ட கொடுப்போம். ஏன்னா ஒரு கையெழுத்துல நீட்டை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு ஊர் ஊருக்கு புல்லட்ல போயிட்டு நீ மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. வேற எவனாவது படம் தயாரிக்க முடியுமா? வேற யாராவது தியேட்டரை வாடகைக்கு எடுக்க முடியுமா? பாருங்க, இப்ப அவர் ஒருத்தர் மருதுன்னு ஒரு படம் இல்லையா? ரஜினிகாந்த் நடிச்சாலும் ரெட் ஜெயண்ட் அதுல தானே நடிக்கணும். கமலஹாசன் நடிச்சாலும் ரெட் ஜெயண்ட். கமலஹாசன் நடிச்சார் விக்ரம் இல்லையா? போதைப் பொருள் மாஃபியா. அந்த போதைப் பொருள் மாஃபியாலாம் யாரான்னு பார்த்தா இவனுக்கு தான். வேற யாரு போதைப் பொருள் மாஃபியா?
அஜித் நடிச்சாலும் விஜய் நடிச்சாலும் யார் நடிச்சாலும் இந்த சினிமால மட்டுமே உதயநிதி சம்பாதித்த பணம் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் ஓராண்டுக்குள்ள. என்னடா பண்ண போறீங்க இத்தனை பணத்தை வச்சுட்டு? என்ன பண்ண போறீங்க? யாரை ஏமாத்துறீங்க? மோடியினுடைய வாழ்க்கை என்ன? உங்கள் வாழ்க்கை என்ன? தமிழகத்திற்கு ஒரு காமராஜராக, தமிழகத்திற்கு ஒரு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவராக, தமிழகத்திற்கு ஒரு ராஜாஜியாக, தமிழகத்திற்கு ஒரு உத்தமர் ஓமந்தூரராக, தமிழகத்திற்கு ஒரு குமாரசாமி ராஜாவாக, தமிழகத்திலும் இந்த கழகங்களின் ஆட்சி ஒளிந்து தமிழகத்திலே ஒரு தேசிய கட்சியினுடைய ஆட்சி, ஒரு வளர்ச்சியினுடைய ஆட்சி வர வேண்டாமா? எந்த திட்டம் வந்தாலும் எதிர்ப்புங்க. கூடங்குளத்திலே மின்சாரம் உற்பத்தியா? நல்ல வேளை கம்யூனிஸ்ட்கார அதுல பேசாம இருந்துட்டாங்கன்னா அது ரஷ்யா. இந்த சர்ச்சைகள்லாம் சேர்ந்து உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு இந்த தேனி இந்த பகுதியெல்லாம் எக்கச்சக்கமான மதமாற்றம் எங்க பார்த்தாலும். சர்ச்சுகள் பாதிரிகள் போய் நம்ம கிராமங்கள்ல இருக்கக்கூடிய அப்பாவி தலித் இளைஞர்களை தூண்டி விட்டு, நான் கோயிலுக்குள்ள போறேன், நான் நாடக காதல் பண்றேன், இல்லைங்களா? இங்க பல இடங்கள்ல பல கிராமங்கள்ல நாங்க கேள்விப்பட்டிருக்கோம், மதமாற்றம் பண்றோம். அதுக்குன்னே தலைவர்கள் இருக்கானுங்க. நாகை திருவள்ளுவன், திருமாவளவன், இங்க நிறைய தலைவர்கள் பார்த்தோம். எங்க பார்த்தாலும் இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் கலவரத்தை, ஜாதி கலவரத்தை தூண்டிக்கொண்டே இருப்பார்கள். இந்த சர்ச்சுகள்லாம் சேர்ந்து ஐநூறு நாள் ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க. உதயகுமார் தலைமையில போராட்டம். மின்சார உற்பத்தியா வேண்டாம், கரண்ட் வேணும், ஆனா மின்சார உற்பத்தி பண்ணக்கூடாது. தொழிற்சாலையா நல்லா ஓடுகின்ற தொழிற்சாலை, இருபத்தையாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்த தூத்துக்குடியின் வாழ்வாதாரமாக இருந்த அந்த ஸ்டெர்லைட் தொழிற்சாலையா, அதை மூடு, கலவரம் பண்ணு. தமிழ்நாட்டிலே அதுவும் இந்த கம்யூனிஸ்ட்காரன் பாத்தீங்களா, இது இந்த மாவட்டம் ரொம்ப முக்கியம், முல்லை பெரியாறு அணை. அந்த முல்லை பெரியாறு அணை பத்தி ஒரு படமே எடுத்தான், டேம் நைன்டீன் நைன்டி நைன். முல்லை பெரியாறு உடஞ்சு அது வந்து அப்படியே போய் கேரளாவே மூழ்கிற மாதிரி இங்கெல்லாம் கட்டுக்கதைகளை கட்டிவிட்டு அந்த முல்லை பெரியாறு அணைக்கு எதிராக கம்யூனிஸ்டுகள் தயாரித்து இங்கே நம்முடைய தமிழகத்தினுடைய உரிமைகளை அடமானம் வைக்கக்கூடிய போராட்டம். எத்தனை போராட்டம் பண்ணா எடப்பாடி ஆட்சியில? ஒருத்தன் பாடிட்டே திரிஞ்சான், மூடு டாஸ்மாக மூடு. எங்கடா போன? இப்ப என்னடா டாஸ்மாக்ல என்னடா விற்கிறான்? எல்லாம் திமுக தூண்டி விட்ட போராட்டம். ஒருத்தன் ரேஷன் கடையவே மூடிடுவாங்கன்னு திருமுருகன். எவ்வளவெல்லாம் பொய் பிரச்சாரம். மோடி எதிர்ப்பு என்கின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைத்தார்கள்.
ஆனால் இன்றைக்கு என் மண் என் மக்கள் யாத்திரை மூலமாக இன்றைக்கு அந்த பிம்பம் உடைக்கப்பட்டு தமிழகத்திலே மிக வலிமையாக பாரதிய ஜனதா கட்சி காலூன்றி விட்டது. அவெல்லாம் பயந்துக்கிறான். திமுக காரன், அதிமுக காரன், இந்த ஜாதி மத அரசியல் நடத்துறவன் எல்லாம் பயந்துக்கிறான். டேய் மோடி மட்டும் வந்துடக்கூடாதுடா, இப்படிதான் இருக்கிறானுங்க. ஆனா அதை மீறி இன்னைக்கு நமக்கு செல்வாக்கு அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. மக்கள் நம்மை ஆதரிக்க துவங்கி இருக்கிறார்கள். மக்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்க தயாராகிவிட்டார்கள். தமிழகத்திலும் ஒரு நல்ல ஆட்சி வர வேண்டும். தமிழகத்திலே மோடியினுடைய நல்லாட்சி வரணும். தமிழகத்திலே நம்முடைய ஒரு அரசியல் மாற்றம் வரணும். நான் வந்து இப்ப தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கிறது வெறும் ஆட்சி மாற்றம் அல்ல. இந்த ரெண்டரை வருஷம் இவன் பண்ண பாவம் இருக்குங்களே, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இந்த ரெண்டரை வருஷம் மக்களுக்கு என்ன மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, பால் விலை உயர்வு, சும்மா ஒரு சில கவர்ச்சி திட்டம், பெண்கள் வந்து இலவசமா பயணிக்கலாம், ஆயிரம் ரூபாய் மாசம் கொடுக்கிறோம், இதை வச்சு ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறான். தேர்தல் நேரத்தில் பணம் கொடுத்து ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறான். நீங்க நம்ம மாணவர்கள் படிக்க போறாங்க, நம்ம இளைஞர்கள் போறாங்க, கஞ்சா போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். இதுக்கு போய் நீ ஆதரவா இருக்கிறியே, இந்த போதை நீ சர்வாதிகாரியா மாறுவேன்னு சொன்னியே ஸ்டாலின், உங்க அண்ணன் மகன் இன்னைக்கு ஆஸ்பத்திரியில் இருக்கிறார் அப்பல்லோல. சவுக்கு சங்கர் சொல்றான் போதை தான். நீங்க எல்லாம் உள்ளூர்காரங்க, உங்களுக்கு தெரியும். அண்ணன் ஆனாவோட மகன் இல்லையா? ஏங்க இந்த பாவத்தை பண்ணலாமா? கருணாநிதி ஒரு மிகப்பெரிய பாவத்தை செய்தார். என்ன? நாடு முழுக்க மதுவிலக்கு இருந்தது, இந்தியா முழுக்க. தமிழ்நாட்டில் மட்டும் அவர் என்ன பண்ணாரு? சாராய கடை திறக்கிறதுன்னு முடிவு பண்ணார். மூதறிஞர் ராஜாஜி போய் கையை பிடிச்சிட்டு கேட்டாரு, சாராய கடையை மட்டும் திறக்காத. ஆனாலும் கருணாநிதி சாராய கடையை திறந்தார், கள்ளுக்கடையை திறந்தார். இன்னைக்கு சாராயம் வித்து அந்த பணத்துல தான் கவர்மெண்ட்.